நடக்காதோ, என்ன இது எல்லாமே ஏருக்கு மாறா நடக்குதுன்னு நீ குழம்பி போக வேண்டாம். இந்த பதிவை கேட்டு முடிச்ச ஒரு மணி நேரத்திலேயே உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரும்படி இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் வாழ்க்கையில இன்னும் எதுவுமே முடியவில்லை என் செல்வமே. இன்னும் நீ வாழ்றதுக்கும் சந்தோஷப்படுறதுக்கும் இனிமையாக அனுபவிப்பதற்கும் ஏற்றாற் போல நிறைய விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. நீ நினைச்ச காரியங்களையெல்லாம் நான் உனக்கு நல்லபடியா நடத்தி கொடுக்க போறேன். யார்கிட்டையும் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிட வேண்டாம். எதை எங்க எப்போ எப்படி பேசணும்னு புரிஞ்சு அளவா பேசு. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் தேவையில்லாமல் பயப்படுவதையும் ஐயோ இது தவறாகி போயிடுமோன்னு எதிர்மறையாக யோசித்து குழம்புவதையும் நிறுத்து. நீ எந்த தவறோ பாவமோ செய்யல. ஆனா நீ செஞ்ச சின்ன சின்ன தவறுகளையும் தப்புகளையும் நம்ம இதுக்கான தண்டனையை தான் இப்ப அனுபவிக்கிறோமோ, அன்னைக்கு அப்படி பண்ணதுனாலதான் இப்ப இவ்வளவு கஷ்டமோன்னு யோசிச்சு குழம்ப வேண்டாம். உன் மனசாட்சியோடு போராடி கொண்டிருக்கும் உன்னை மீட்டெடுத்து உனக்கான சந்தோஷத்தை உன் அப்பன் முருகன் நிச்சயமாக தருவேன். எதற்காக இந்த கோபமும் எதிர்பார்ப்பும்? முதல்ல தேவையில்லாத விஷயங்களுக்கு கோபப்படுறதையும் தேவையில்லாம கண்டதையும் கண்டவர்களிடம் எதிர்பார்ப்பதையும் நிறுத்து. அதனாலதானே உனக்கு எதிர்மறை சிந்தனைகளும் குழப்பமும் கோபமும் தெளிவற்ற நிலைமையும் நிம்மதியற்ற நிலைமையும் உருவாகி கொண்டே இருக்குது. எதுவா இருந்தாலும் தெளிவா சிந்தனை செய். அமைதியாக அமர்ந்து இந்த முருகனுடைய ஆலயத்துக்கு வந்து என்னை தரிசனம் செஞ்சா நான் யாருடைய ரூபத்திலாவது வந்து உனக்கான முடிவை நிச்சயமாய் உணர்த்துவேன் என் செல்வமே. நான் உனக்காக உன் கூட தான் இருக்கிறேன்றதை உணராமல் தானே நீ எங்கெங்கேயோ போய் என்னை தேடுகிறாய். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வையும் தேடி தவிக்கிறாய். முதல்ல என் மேல முழுமையா நம்பிக்கை வை. உன் வாழ்க்கையின் எல்லையை மிக பெரியதாக பரந்ததாக நான் அமைச்சு தரப்போறேன். உன் வாழ்வில் இருக்கும் இருளெல்லாம் நீங்கி ஒளிமயமான வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு நான் நிச்சயமாய் உதவி செய்வேன். துன்பங்கள் எல்லாம் குறைந்து போய் உன் வாழ்வில் இன்பங்கள் சேர்வதற்கான நேரம் வந்துடுச்சு. உனக்கு வழித்துணையாக உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. என்னுடைய துணையோடும் ஆசீர்வாதத்தோடும் நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். உனக்கு தேவையான சக்திகளையெல்லாம் அளிப்பவன் இந்த முருகப்பெருமான் நான் தானே. அப்படி இருக்கும்போது தேவையில்லாத எதையும் மனசுல போட்டு குழப்பிக்க வேணாம். எல்லா காரியங்களையும் நீ சிறப்பாய் செஞ்சு சாதிக்கும்படி உனக்கான சக்தியையும் பொறுமையையும் நான் தருவேன். இன்னும் இன்னும் எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செய்ய முயற்சி செய். அவசரத்தாலும் பதட்டத்தாலும் நீ செய்யும் காரியங்களை உன்னால் நேர்த்தியாக செய்ய முடியாமல் போகும். அதனால தானே பொறுமையா எல்லாத்தையும் நிதானமா செய்ய சொல்றேன். என் துணை எப்போதும் உனக்கு இருக்கும்போது நீ அதை மனசுல வச்சுக்கிட்டு பொறுமையா செயல்படு. உன்னுடைய செயல்பாடுகளை அவ்வப்போது தனிமையில் அமர்ந்து நீ சிந்தித்தால் உனக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு நான் உனக்கு வழிகாட்டலாய் வந்து நிற்பேன் என் செல்வமே.
உனக்கு தீங்கு செய்பவர்களையெல்லாம் நான் கண்டுக்கவும் இல்லை, தண்டனை கொடுக்கவும் இல்லை நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனா கூடிய சீக்கிரம் பார்த்துக்கிட்டே இரு, அவங்க உன் பாதையில இனிமே குறுக்கிடவே மாட்டாங்க. அதுக்கு பதிலாக உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கும்படி உன் வாழ்க்கையை உயர்வானதாய் நான் அமைக்க போறேன். உன் குடும்பத்துல உள்ளவங்களே கூட உன்னை புரிஞ்சுக்காம ஏதேதோ சொல்லும்படியான சூழ்நிலை இப்போது உருவாகிவிட்டதா? கவலை கொள்ளாதே, உன்னுடைய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் ஒன்றுமே இல்லை. அதை கால் தூசி போல காற்றோடு காற்றாய் கரைந்து மறையச் செய்வேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை நிச்சயமாய் மாறதான் போகுது. தற்போதைய உனது நிலைமையை மாற்றியமைச்சு மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். இனி நிச்சயமா உனக்கு நல்லதுதான் நடக்கும். கற்கண்டு போல இனிக்கும் வாழ்க்கையை நீ பெறப்போகிறாய். நீ என் மேல வச்சிருக்க தூய்மையான அன்பினாலும் பக்தியாலும் நான் மனம் குளிர்ந்து போயிட்டேன் என் செல்வமே. நீ என்கிட்ட கேட்ட வரத்தையே உனக்கு கொடுத்து உன் மனசையும் குளிர வைக்கணும் நான் முடிவெடுத்துட்டேன். நீ செல்லக்கூடிய வழிகளில் எல்லாம் இனி உனக்கு வழித்துணையாக நீ அறியாமலேயே உன் கூட நான் வர தயாராக இருக்கும்போது இனி நீ எதற்காகவும் கவலைப்படவோ பயப்படவோ கூடாது. எந்த நேரத்திலும் நான் உன் அருகில் உன்னுடனே தானே இருக்க போறேன். எங்கெங்கேயோ போய் நீ என்னை தேடுறத முதல்ல நிறுத்திட்டு முழுமையாக என் மீது நம்பிக்கை வச்சினா உன் வாழ்க்கையில் நானே உன்னை வழிநடத்தி சென்று வெற்றியை உன் கரங்கள்ல ஒப்படைப்பேன். ஒரு நல்ல செய்தி சீக்கிரம் வரணும் தானே காத்துக்கிட்டு இருக்க. உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும்படி உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என் செல்வமே. இனி உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நேர்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுற நானு நீ அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறேன். நீ யாராவது ஏமாற்றப்பட்டாலும் நீ யாரையும் ஏமாற்றாமல் நடந்து கொள். மற்றவர்கள் உன்னை ஏமாற்றுவது வேற, அதுக்குரிய தண்டனை அவங்க பெற்றுடுவாங்க. ஆனா நீ யாரையும் ஏமாற்றி பாவத்தை சம்பாதித்து கொள்ளாதே என் செல்வமே. இந்த முருகன் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என சொல்லியிருக்கேன் தானே. திருச்செந்தூருக்கு வந்து நீ என்னை தரிசித்தாலே உன் கவலைகள் எல்லாம் காணாமல் போகும், பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் சரியாகிவிடும். ஆனா நீ வர முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் உன் உடலையும் மனசையும் சோர்வடைய வச்சிருக்கு. கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் நான் உன் பிரார்த்தனைகளை சரி செய்கிறேன். அதுக்கு பிறகு நீ என்னை வந்து பார்த்தா போதும் என் செல்வமே. அதுக்கு பிறகு உன்னுடைய உடலும் மனசும் புத்துணர்ச்சி பெற்று நீ நிம்மதியாய் வாழ்வாங்கு வாழ்வாய். உனக்குள்ள இருக்கக்கூடிய அச்சமும் குழப்பமும் அதிகரித்து கொண்டே வருகிறதல்லவா? உன் கேள்விக்கு விடை கிடைக்காமல் நின்று கொண்டிருக்கும் இந்த நாட்களில் உன் கேள்விக்கான பதிலாய் உன் அப்பன் முருகன் நானே இருக்க போறேன். இப்போது நீ மௌனமாக இருக்க வேண்டிய நேரம். யார்கிட்டையும் போய் வம்பு வளர்க்காம பதில் பேசாம வீண் விவாதம் செய்யாம பொறுமையாக மௌனமாக இருந்துவிடு. உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பதில்களும் நிச்சயமாக கிடைக்கும். உனக்கான நீதியும் நேர்மையும் நியாயமும் கூட கிடைக்கும்படி நான் செய்வேன். என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் மேற்கொண்டு எந்த பிரச்சனையும் உன்னை நோக்கி நெருங்காது என் செல்வமே.
எல்லாரும் உன்னுடைய மனசை காயப்படுத்துற மாதிரியே நடந்துக்கிறாங்களே நினைச்சு கவலைப்படாத. பொறுமையா பொறுப்பா இருக்கிறவங்கள இப்படிதான் எல்லாரும் கஷ்டப்படுத்துவாங்க. ஆனா அப்படி உனக்கு கொடுமை செய்பவர்களிடமிருந்தும் உனக்கு கெட்டது நினைப்பவர்களிடமிருந்தும் நீ சற்று விலகி இருப்பதுதானே உனக்கு நல்லது. என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில அமைதியையும் மன நிறைவையும் மன நிம்மதியையும் நான் கொடுக்குறேன். நீ கலங்கவே வேண்டாம். குடும்பத்துல ஒரே ஒருத்தர் என் மீது நம்பிக்கை கொண்டு சரணடைந்தாலும் அதன் பொருட்டு அவருக்காக அந்த குடும்பத்தையே நான் காப்பாற்றுவேன். அப்படிதான் இப்போது உன் குடும்பத்தையும் அதில் இருக்க பிரச்சனையும் சரி செய்வதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். எதுவா இருந்தாலும் போனது போகட்டும் நினைச்சு அதை அதன் பொறுப்பிலேயே விட்டு விடு. அதைவிட மிக சிறப்பான உயர்ந்த ஒன்றை நிச்சயமாய் உனக்காக நான் தருவேன் என் செல்வமே. நீ ஆசைப்பட்டது எல்லாவற்றையும் அடைவதற்கு தயாராகத்தான் நான் உனக்கான நல்லதை தரப்போகிறேன். உன் வாழ்க்கையில நீ உச்சத்தை தொடும் தூரம் வெகு தொலைவில் இல்லை என் செல்வமே. நீ இத்தனை நாளா எதுக்காக காத்துக்கிட்டு இருந்தியோ அது இப்போதுதான் உனக்கு நிறைவேற போகுது. நானே உனக்கு துணையா நிக்க போறேன். இனி எல்லா விஷயங்களும் நீ நினைச்சது போல நடக்கும் என்ற நல்ல செய்தியோடு தான் உன் அப்பன் murugan நானும் உன்னை தேடி வந்தேன். உன் முகத்தில் இப்போது புன்னகை மீண்டும் மலரப் போகிறது. உன் உள்ளத்தில் நம்பிக்கை எனும் ஒளியை நானே தரப்போகிறேன் என் செல்வமே. இப்போது உன் மனசுக்கு அமைதி காட்டவும் அன்பு காட்டவும் ஒருவர் தேவை. அதனாலதான் உன் மனசை புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்க நானே உன்கிட்ட அன்பா அக்கறையா பேசுறதுக்காக உன்னை தேடி ஓடி வந்தேன். உன் மனசை எப்போதுமே ஏதாவது ஒரு வேளையில் தொடர்ந்து கவனிப்போடு ஈடுபடுத்தி கொண்டே இருந்தால் தேவையில்லாத விஷயங்களின் பக்கம் உன் மனசும் உன்னுடைய கவனமும் எதுவுமே போகாது. உன்னை சுத்தி உள்ளவங்க எல்லாரையும் நீ புரிஞ்சுக்கிறதுக்கான காலத்தை நான் உருவாக்குறேன். உன் வேதனையை நீ என்னிடம் சொல்லி புலம்பி அழுது விட்டாய்தானே? இனிமே அனைத்தையும் நான் பார்த்துக்கொள்வேன் என என்னை நம்பு. உன் வாழ்க்கைக்கு நிச்சயமாய் நான் ஆசீர்வாதம் செய்து அருள் செய்வேன். உன் கஷ்டங்களை தீர்க்க ஓடிவந்த இந்த murugan பெருமான் நானே உன் வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்றப் போகிறேன். இனிமே நீ நிச்சய மகிழ்ச்சியோடு வாழ்வாய். உனக்கென படைக்கப்பட்ட எல்லா விஷயங்களும் இப்போது உன்னை தேடி வந்து சேரப்போகுது. நான் உனக்கான நல்லது செய்யும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல்களை நிறைவேற்றுவேன். நீ சிந்திய கண்ணீரெல்லாம் இனி ஆனந்த கண்ணீராக மாறப்போகுது. பொறுமையையும் நம்பிக்கையும் கொண்ட உன் வாழ்வில் இப்போது நீ வெற்றியை பெறப்போகிறாய்.